ஒரு அதிகாரிக்கு தான் தனது பணியில் தவறு செய்தால் தனது பணி பறிபோகும், தான் சிறைக்கு போக நேரிடும், தனது வாழ்க்கை அழியும் அப்படின்ற அச்சம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அவங்க வந்து மாறுவாங்க.
முதல்வர் உடனே ராஜினாமா செய்யணும்னு சொல்றாங்களே.
ஆமாம், அதெல்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு பாயிண்ட் வந்து கிடையாது, சரிங்களா? அது இது எல்லா ஆட்சியிலையும் இது நடந்துட்டு வருது. எல்லா ஆட்சியிலும் நடக்கிறதுனால திமுக ஆட்சி நடக்கிறது சரி அப்படின்றத நியாயப்படுத்த முடியாது. பொறுப்பு எடுத்துட்டு இருக்காங்க, தவறுதான் சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த சிஸ்டம் இன்னைக்கு இவங்க விரும்பினாலும் நடவடிக்கை எடுக்க விடாது அப்படின்றதான். அதிகாரிகளோட லாபி பவர் அப்படி வந்து எல்லையற்றது. அது அந்த பியூரோக்ராட்ஸை பாதுகாக்கிறதுல அதில் வந்து எந்த அதில் அவங்களுக்குள்ள அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக இப்படி எந்த வேறுபாடும் அதில் வந்து கிடையாது. அப்படி தான் இருக்குது. ஈவன் வெஸ்ட் பெங்காலில் சிபிஎம் உள்ளிட்டு அந்த ஆட்சியரை நேரடியாக பொய் பொய் சொல்லியிருக்காரு, உண்மையை மறைச்சிருக்காரு. அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணால் இப்போ அவருக்கு என்ன நடந்துடும்? இப்படி இல்லைனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு இயல்பாக அவர் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவார். சஸ்பெண்ட் பண்ணவும் கொஞ்ச நாள் கழிச்சு வேலையில் சேர்ந்துருவாங்க. நான் கேட்குறேன்,
ஆமா.
தொடர்ந்து நடந்து அது அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சி, எந்த ஆட்சினாலும் மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்குது, நடக்காமல் கிடையாது. அப்போ இதுக்கு முக்கியமான காரணம் காவல்துறைன்றது எல்லாருக்கும் தெரியும். காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்காது.
இல்ல, காவல்துறைக்கு பின்னாடி, போலீஸுக்கு பின்னாடி நடந்திருக்கிறது.
பக்கத்துல கோர்ட் இருக்கு, ஸ்டேஷன் இருக்கு, எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு, யூனியன் ஆஃபீஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எடுத்தாலும் எந்த ரிப்போர்ட்டும் வர மாட்டேங்குது. கேட்க போனாலும் நாங்க விக்கிறோம், என்ன வேணா பண்ணுவோம்.
தமிழ்நாடு அரசு இந்த அரசு சமூக நீதி அரசு, இது சரியாக இருக்கணும் அப்படின்னு கருதுகிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த விமர்சனங்களும் வைக்கிறோம். விமர்சனங்களே வைக்காமல் ஆதரிக்கிறது அப்படின்றது பொருத்தமானது கிடையாது. ஏழைகள் இப்படி செத்தா அதை பற்றி எந்த அரசுக்கும் எந்த கவலையும் கிடையாது. அது ஒன்றிய அரசாக இருக்கட்டும், எந்த மாநில அரசாக இருக்கட்டும், மாநில அரசில் உள்ள ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எந்த அதிகாரி நிர்வாகமாக இருக்கட்டும், ஏழைகளை பற்றி அவர்களுக்கு ஒருபோதும் கவலை ஏதும் கிடையாது. அந்த வர்க்க அலட்சிய கண்ணோட்டத்தில் தான் இந்த படுகொலைன்றது வந்து நடந்திருக்குது. இதற்கு பொறுப்பான அதிகாரிகளை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்கள் மீதும் குற்ற நடவடிக்கை எடுத்து அவங்களும் ஜெயிலுக்கு போய் வேலை இழந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு இருக்குமே தவிர வேற எந்த தீர்வும் நடக்காது. போன வருஷமும் நடந்திருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு குறிப்பாக தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கிற கள்ளக்குறிச்சி சம்பவம், விஷசாராய சம்பவம், 37 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறது உறுதியாக இருக்கிறது. இன்னமும் கவலைக்கிடமாக இருக்கிறது 10க்கு மேற்பட்டவங்க சொல்றாங்க. இதற்கிடையே முதல்வர் வந்து 10 லட்ச ரூபா அறிவித்திருக்கிறார். எதிர்கட்சிகள் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மரண உலகாக கள்ளக்குறிச்சி காட்சி அளிக்கிறது. ஒரு சமூக செயல்பாடாக எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் இப்போ வரை வந்து ஒரு 35 பேருக்கு மேலே இறந்துருக்குறாங்க. இன்னும் பலி எண்ணிக்கை உயரும் என்ற அச்சம் வந்து இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இது வெறுமனே ஒரு சம்பவம் கிடையாது, ஒரு படுகொலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த படுகொலையை நிகழ்த்தியது யார் அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. குறிப்பாக வெறும் படுகொலை இல்லை, வர்க்க படுகொலை. கள்ளச்சாராயத்தில் இப்போ செத்த 35க்கும் மேலான நபர்கள் அனைவரும் ஏழைகள். இன்னைக்கு மட்டும் இல்லை, காலங்காலமாக ஏழைகள் மட்டும்தான் கள்ளச்சாராயத்தை செத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் கிடையாது, நாடு முழுவதும். இப்போ 2021 குறிப்பாக வந்து உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், மத்திய பிரதேஷ், கர்நாடகா இங்கே தான் வந்து கள்ளச்சாராயம் பெரிய அளவில் வந்து இருக்குது. Bihar, Gujarat. NCRB National Crime Records Bureau data படி வந்து 708 சம்பவத்தில் 782 பேர் இறந்துருக்குறாங்க, கள்ளச்சாராயத்தில் வந்து இறந்துருக்குறாங்க. முக்கியமாக அதேபோல் பீகாரில் வந்து 2022 70 பேர் கள்ளச்சாராயத்தில் வந்து இறந்தாங்க.
ஓகே,
இப்படி பல்வேறு சம்பவங்கள் நாடு முழுவதும் கள்ளச்சாராயத்தில் வந்து இந்த உயிரிழப்பு அப்படின்னு நடக்குது. அந்த உயிரிழப்பில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாமே ஏழைகள் தான்.
குறிப்பா
இதுவரை நீங்கள் என்னைக்காவது வந்து சாராயம் குடித்து யாராவது பணக்காரங்க இறந்துருக்குறாங்க, அப்பர் மிடில் கிளாஸ் இறந்துருக்குறாங்க, மிடில் கிளாஸ் கூட அதில் வந்து இறக்க மாட்டாங்க. அன்றாடம் உழைத்து பிழைக்கும் ஏழைகள் மட்டும்தான் இந்த கள்ளச்சாராயத்தில் சாவில் வந்து சாகுறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இது வர்க்கப்படுகொலை, வெறுமனே ஒரு சம்பவம் கிடையாது. ஏழைகள் இப்படி செத்தா அதை பற்றி எந்த அரசுக்கும் எந்த கவலையும் கிடையாது. அது ஒன்றிய அரசாக இருக்கட்டும், எந்த மாநில அரசாக இருக்கட்டும், மாநில அரசில் உள்ள ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எந்த அதிகாரி நிர்வாகமாக இருக்கட்டும், ஏழைகளை பற்றி அவர்களுக்கு ஒருபோதும் கவலை ஏதும் கிடையாது. அந்த வர்க்க அலட்சிய கண்ணோட்டத்தில் தான் இந்த படுகொலைன்றது வந்து நடந்திருக்குது அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். ரெண்டாவது, இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து வந்து நடக்குது. ஆனால் அது காரணமானவர்கள் வந்து தண்டிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. இப்போ நம்ம சிஸ்டத்தில் இப்போ இந்த கள்ளச்சாராய வித்தவனை கேஸில் போடுவாங்க, சரிங்களா?
ஆமா, உடனே இப்ப கைது பண்ணிட்டாங்க.
கைது பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு இதை முறையாக கண்காணிக்காமல் தவற விட்ட அதிகாரிகள், அதில் ரெண்டு வகை இருக்குது. லஞ்சம் வாங்கிட்டு விட்டது, லஞ்சமே வாங்காமல் முறையாக வேலை செய்யாமல் தவற விட்டது.
ம்
இப்படி ரெண்டு கேட்டகரியில் உள்ள அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே குற்றவாளிகள். இதில் லஞ்சம் வாங்கினவன் வந்து நேரடியாக சீரியஸான குற்றவாளி, லஞ்சம் வாங்காமல் முறையாக கண்காணிக்காமல் விட்டவங்களும் குற்றவாளி. ஆனால் சட்டத்தில் அப்படி அவங்க மேலே அப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்போ ஒரு அரசாங்கம் வந்து முறையாக விசாரணை நடத்தி இதற்கு பொறுப்பான அதிகாரிகளை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்கள் மீதும் குற்ற நடவடிக்கை எடுத்து அவங்களும் ஜெயிலுக்கு போய் வேலை இழந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு இருக்குமே தவிர வேற எந்த தீர்வும் நடக்காது. போன வருஷமும் நடந்திருக்கு, தொடர்ந்து நடந்து, அது அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சி, எந்த ஆட்சினாலும் மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்குது, நடக்காமல் கிடையாது.
ஆமா.
அப்போ இதுக்கு முக்கியமான காரணம் காவல்துறைன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம் இல்ல, காவல்துறைக்கு பின்னாடி, போலீஸுக்கு பின்னாடி நடந்திருக்கிறது
காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்காது. அதான் காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்காது. கஞ்சா விற்கிறதும் காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்காது. தமிழ்நாடு முழுக்கும் கஞ்சா நெட்வொர்க் இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது, போதை நெட்வொர்க் இருக்குது, சாராய நெட்வொர்க் அப்படி தான் இருக்குது. அப்போ ஒரு ரெகுலராக அவங்க வந்து மாமூல் வாங்கிக்கிறாங்க, அது மேலே வரை வந்து மாமூல் போகுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து அது ஒரு இயல்பான விஷயமா மாறிடுச்சு. கள்ளச்சாராயத்தில், கஞ்சாவில், மஜாஸ் சென்டரில், கிளப்பில் எல்லாத்துலேயும் ரொட்டீனாக ஒரு மாமூல் வாங்கி மேலே வரை பிரிச்சுக்கிறது அப்படின்றது ஒரு இயல்பான ஒரு பழக்கமாக வந்து மாறிடுச்சு. அதுதான் இந்த பிரச்சனையோட மையம். பொதுவாகவே சொசைட்டியில் வந்து ஏழைகளை பார்த்தா ஒரு பார்வை, பணக்காரர்கள் வசதியானவர்கள் பார்த்தா ஒரு பார்வைன்றது அரசு எந்திரத்துக்கு எப்பயுமே இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் பைக்கில் போனீங்கன்னு வைங்க, பைக்கில் ஒரு கைலியை கட்டி ஒருத்தர் போகிறாரு, ஒரு அழுக்கான சட்டை போட்டு ஒரு போகிறாருன்னா அவரை உடனே போலீஸ் நிறுத்திடும். நிறுத்தி அவர்கிட்ட ஏதோ ஒன்று வாங்கிட்டு இல்லை ஃபைன் போடுவாங்க. நீங்கள் காரில் போங்க, எவ்வளோ பெரிய திருடனாக இருந்தாலும் காரில் போனால் எந்த போலீஸ் எங்கேயும் நிப்பாட்டாது. எங்கேயாவது கார்காரன் நிப்பாட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பெரும்பாலும்.
நிப்பாட்டவே மாட்டாங்க. டிப்டாப்பாக இருந்தாலும் நிப்பாட்ட மாட்டாங்க அப்படின்றதான். அப்போ இந்த கண்ணோட்டம் இருக்குது பாருங்கள், ஏழைகள் தொடர்பான இந்த கண்ணோட்டம் தான், இந்த அலட்சியம் தான் ரொம்ப முக்கியமாக இது போன்ற தொடர்ச்சியாக சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம். ரெண்டாவது அரசு எந்திரம், அரசு எந்திரத்தில் இருக்கிற வர்க்க கண்ணோட்டம் அப்படின்றது வந்து அது முக்கியம். அந்த வர்க்க கண்ணோட்டத்தில் ஏழைகளை அவங்க எப்பயுமே போராடுற ஏழைகளையும் அப்படி தான் ஒடுக்குறாங்க, இது போல் சாவுகளையும் அப்படி தான் நடத்துகிறாங்க. இப்படி ஒடுக்கும் அதிகாரிகளை, செயல்படாத அதிகாரிகளை, லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை தண்டித்த வரலாறு இதுவரை இருக்கா சொல்லுங்க?
இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வட்ட ஆட்சியரே வந்து இடமாற்றம் பண்ணிருக்காங்க. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தவறாக இருக்கு, கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்களே.
இது ஆமாம், அந்த ஆட்சியர் நேரடியாக பொய் பொய் சொல்லியிருக்காரு, உண்மையை மறைச்சிருக்காரு. அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணால் இப்போ அவருக்கு என்ன நடந்துடும்? இப்படி இல்லைனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு இயல்பாக அவர் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவார். சஸ்பெண்ட் பண்ணவும் கொஞ்ச நாள் கழிச்சு வேலையில் சேர்ந்துருவாங்க. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் இதுவரை நடந்த பல்வேறு காவல்துறை, வருவாய்த்துறை, அரசு அதிகாரிகளின் தவறுகள், குற்றங்களில் எத்தனை வழக்குகள் தண்டிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்கள். எந்த அரசாங்கம் அவங்களை விரும்பி தண்டிச்சிருக்கு?
ம்.
சில விஷயங்கள் இப்போ பிரேம்குமார் நல்லகாமன் வழக்கு, அதை நாங்கள் எடுத்து தொடர்ந்து நடத்தினதுனால அது ஒரு அதிகாரியை வந்து தண்டிக்க முடியுது. வாச்சாத்தி வழக்கு, அது சிபிஎம் தோழர்கள், இன்னும் நிறைய சிபிஐ தோழர்கள், இன்னும் நிறைய பேர் அதில் வந்து நடத்தினாங்க, போராடினாங்க.
ஆமா. ஆமா.
மனித உரிமை அமைப்பெல்லாம் ஹென்றி டிபேன் உள்ளிட்ட பலரும் போராடினதில் அது வந்து நடக்குது. ஆனால் மற்ற விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள். இப்போ தாமிரபரணி படுகொலை நடந்துச்சு, எந்த காவல் அதிகாரி தண்டிக்கப்பட்டாரா? பரமக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, எந்த போலீஸ் அதிகாரி தண்டிக்கப்பட்டாரா? ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, எந்த போலீஸ் அதிகாரி தண்டிக்கப்பட்டாரா?
ம்.
ரெண்டு கவர்மெண்ட்டும் மாறி மாறி தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் அந்த பியூரோக்ராட்ஸை பாதுகாக்கிறதுல அதில் வந்து எந்த அதில் அவங்களுக்குள்ள அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக இப்படி எந்த வேறுபாடும் அதில் வந்து கிடையாது.
ம்.
அப்படி தான் இருக்குது. ஈவன் வெஸ்ட் பெங்காலில் சிபிஎம் உள்ளிட்டு. அப்போ அந்த அரசு நிர்வாக கட்டமைப்பில் வந்து அவங்க நம்ம இந்திய நிர்வாக கட்டமைப்பே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், எம்பி, எம்எல்ஏக்கள், அமைச்சரவை, பாராளுமன்றம், சட்டமன்றம், இது ஒரு செட்டப். இன்னொன்று, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நிரந்தரமான ஐஏஎஸ், ஐபிஎஸ், வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், நீதிமன்றம், சிறைச்சாலை, இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெர்மனண்ட்டான ஸ்டேட் செட்டப்.
ம்.
இப்போ நம்ம நாட்டு ஆட்சி முறையே வந்து இரட்டை ஆட்சி முறை தான். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு முழு அதிகாரம் கிடையாது.
ம். ம்.
இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாமே வந்து ஸ்டேட் நிர்வாகம் தான் பண்ணணும். அந்த ஸ்டேட் நிர்வாகத்தை வந்து ஒருத்தர் பகிச்சுக்கிட்டா அவர் ஆட்சியை நடத்த முடியாது. ஒரு உதாரணத்துக்கு 2009 ஈழப்பிரச்சனைக்காக வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க போராடணும்.
ம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் பிப்ரவரி 19, 2009 அப்போ கலைஞராட்சி நீதிமன்றத்தில் புகுந்து காவல்துறை வந்து தடியடி நடத்தி நீதிபதியை கூட வந்து அடித்தாங்க. கடுமையான பிரச்சனை நடந்துச்சு. அதில் வந்து விசாரணை நடந்து 4 காவல்துறை உயரதிகாரிகள் வந்து சஸ்பெண்ட் செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு.
ம்.
அப்போ கலைஞர் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற முயற்சி பண்ணார். ஆனால் அதிகாரிகள் மொத்தமாக ஒன்று சேர்ந்து நிறைவேற்றினா நாங்கள் உங்களுக்கு நெருக்கடி கொடுப்போம் அப்படின்னு கலைஞரே அப்போ கலைஞருக்கே நெருக்கடி கொடுத்ததுனால அவரால் நடவடிக்கை எடுக்க முடியல.
ம்.
கடைசி வரை இன்னைக்கு வரை வந்து அந்த வழக்கில் ஒரு காவல்துறை அதிகாரி மீது கூட நடவடிக்கை எடுக்க முடியவில்லை அப்படின்றதான் யதார்த்தம், சரிங்களா? அப்படி காவல்துறை அது வந்து சமூகத்தில் வந்து எல்லாத்துக்கும் மேலாக தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறது. அந்த அதிகாரம் அப்படின்றதான் காவல்துறை. அந்த அதிகாரத்தை வச்சு தான் அரசியல் கட்சிகள் ஆட்சியில் இருக்கவங்க தங்களுக்கு வேண்டியதை வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. அப்போ அதில் ஒரு அன்ஹோலி அலையன்ஸ் வந்து உருவாகுது. ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரு ஒரு தவறான ஒரு உறவு வந்து உருவாயிருக்கு. அதனால் வந்து பிரச்சனைன்றது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து இந்த ஸ்டேட் மிஷினரி என்று சொல்லக்கூடிய நிரந்தரமான அதிகாரிகள் கொண்ட கட்டமைப்பு மக்களுக்கு அவங்க எந்த வகையில் அக்கௌண்டபிள் வந்து கிடையாது.
மக்கள் அவங்கள தேர்ந்தெடுக்கவும் இல்லை. ஆனால் அவங்க கையில் அதிகாரத்தை குவிக்கிறது அப்படின்றதான் பிரச்சனை. இப்போ இந்த 3 சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள் வருது. முழுக்க அதிகாரம் வந்து அதிகாரிகளுக்கு காவல்துறைக்கு வந்து கொடுக்குறாங்க. எல்லையற்ற அதிகாரத்தை கொடுக்கறது வந்து மோடி போன்ற பாசிஸ்டுகள் அதிகாரத்தில் இருக்கிற போது இவர்களை பயன்படுத்தி கொள்வது அப்படின்ற ஒரு கூட்டணியில் அது வந்து அதிகாரம் வந்து எல்லை மீறி போகுது. அவங்க என்ன வேணாலும் செய்கிறாங்க. இந்த விஷயத்தில் இப்போ நான் சொல்கிறேன், உறுதியாக அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் பெருசாக எடுக்கப்பட மாட்டாது. கடைசி வரையும் வந்து
இல்ல இல்ல இப்ப பொறுப்பேற்றிருக்காங்க, இது தவறுதானே ஒத்துக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லையா என்ன?
இல்லை, பொறுப்பு தான், பொறுப்பு எடுத்துட்டு இருக்காங்க, தவறு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த சிஸ்டம் இன்னைக்கு இவங்க விரும்பினாலும் நடவடிக்கை எடுக்க விடாது அப்படின்றதான். அதிகாரிகளோட லாபி பவர் அப்படி வந்து எல்லையற்றது. அது வந்து ஆட்சியாளர்களையும் தாண்டி நிற்கக்கூடிய அதிகார கட்டமைப்பு இது. அதாவது முதலாளிகள் மாதிரி இது ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு லாபி. அது அவங்கள அவ்வளோ ஈஸியாக வந்து செய்ய முடியாது. நாட்டில் இங்கே நடக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு இல்லாததுக்கு முக்கியமான காரணம் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் தான். அவங்க வந்து மக்களுக்கு வேலை செய்ய நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்றது இல்லாமல் மக்களை ஆட்சி செய்ய நம்ம வந்து வந்திருக்கிறோம் என்ற முறையில் அரசியல்வாதிகளோடு சேர்ந்துக்கிட்டு பல்வேறு தவறுகளை தொடர்ச்சி இழைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்துக்கிறதுல வர்ற விளைவு அது மக்கள் எப்பயுமே புறக்கணிக்கப்படுறது, அவங்க ரெண்டு பேரும் லாபம் அடைஞ்சிக்கிறது, அப்படிதான் அது வந்து நடக்குது. திமுக அரசு இப்போ சொன்னாலும் சரி, காவல்துறை அதிகாரிகள் மீது பெரிய அளவில் நடவடிக்கை வந்து இருக்காதுன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். விதிவிலக்காக ஏதாவது வந்து சில நடந்தால் தான் உண்டு, அப்படி நடக்குமான்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். அதே சமயம் எல்லாரும் இதுக்கு எதிராக வந்து தீவிரமாக மக்கள் வந்து பேசணும், கட்சிகள் வந்து பேசணும். இதை இப்போ வந்து எடப்பாடியோ அண்ணாமலையோ வந்து அரசியலாக்குவாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய பாயிண்ட் கிடையாது. ஆனால் உண்மையிலே
ராஜினாமா செய்யணும்னு இருக்காங்க இன்னைக்கு. முதல்வர் உடனே ராஜினாமா செய்யணும்னு சொல்றாங்களே.
ஆமாம், அதெல்லாம் சொல்லுவாங்க, அது ஒரு பாயிண்ட் வந்து கிடையாது, சரிங்களா? அது இது எல்லா ஆட்சியிலையும் இது நடந்துட்டு வருது. எல்லா ஆட்சியும் நடக்கிறதுனால திமுக ஆட்சி நடக்கிறது சரி அப்படின்றத நியாயப்படுத்த முடியாது. இங்கே எங்கே தவறு நடந்தாலும் தவறு தான். அப்போ அதிகாரிகள் தொடர்பான உங்கள் கண்ணோட்டம் என்ன அப்படின்றதான் முக்கியம். இங்கே வந்து அதிகாரிகளுக்கு அதிக பவர் கொடுக்குற அரசு நிர்வாகங்கள் தான் தொடர்ந்து இருக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவர்களை கண்ட்ரோல் பண்ணி முழுக்க வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிற ஒரு சிஸ்டம் வந்து இருந்தால்தான் அந்த பிரச்சனை வந்து தீர்மை ஒழிய, அதிகாரிகள் சொல்கிறத கேட்டுக்கிறது, அதிகாரிகள் கொடுக்குற உளவுத்துறை கொடுக்குற அந்த டிட்டோவான ரிப்போர்ட்டை இது பண்ணிக்கிறது, இதையெல்லாம் தொடர்ந்து ஆட்சியாளர்கள் செவிமடுக்கிறார்கள். அதே சமயம் மக்களுக்காக போராடக்கூடியவர்கள், மக்களோடு நிற்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், இந்த நாட்டின் மீது ஏழை மக்கள் மீது அக்கறை கொண்ட பல ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்கள என்னைக்காவது கூப்பிட்டு எந்த ஆட்சியாவது யாராவது கருத்து கேட்டிருப்பாங்களா? எந்த ஆட்சியாளராவது கேட்டிருப்பாங்களா?
எல்லா பிரச்சனையும் மக்களோடு நிற்கிறவங்க இயக்கங்கள் தானே. அவங்க இல்லாமல் இந்த நாட்டில் எந்த பிரச்சனையாவது வெளியே வந்திருக்குமா சொல்லுங்க? இதுவரை நடந்த அரசு நிர்வாகங்கள் அத்தனை பிரச்சனையும் வெளியே கொண்டு வந்து அமைப்பு இயக்கங்கள் சில தனிநபர்கள் முற்போக்காக இருக்கிறவங்க தான். அவங்கள கூப்பிட்டு கேட்கணும். இப்போ என்ன இது மாதிரியான பிரச்சனைலாம் தொடர்ந்து இருக்குதுன்னா என்ன அது உணர்த்துது அப்படின்னா, அதிகாரிகளோட கை வந்து பெரிய அளவில் வந்து ஓங்கி இருக்குது அப்படின்றது தான் அது வந்து உணர்த்துது. அந்த நிர்வாக முறையில் மாற்றம் கொண்டு வராமல் எந்த பிரச்சனையும் வந்து தீராது. ஒரு அதிகாரிக்கு தான் தனது பணியில் தவறு செய்தால் தனது பணி பறிபோகும், தான் சிறைக்கு போக நேரிடும், தனது வாழ்க்கை அழியும் அப்படின்ற அச்சம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அவங்க வந்து மாறுவாங்க. நூற்றுக்கணக்கானவர் அப்படி ஜெயிலுக்கு போனால் தான் இந்த விஷயங்கள் வந்து மாறும். அப்படி இல்லாத வரை அரசாங்கம் வந்து அவங்கள அதிகாரிகளை காப்பாற்றிக்கிட்டே இருந்தால் இது வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். மக்களுக்காகத்தான் அரசாங்கம் இருக்குதே ஒழிய அதிகாரிகள் நலனுக்காக இல்லை. இதை தமிழ்நாடு அரசு புரிஞ்சுக்கிறணும். தமிழ்நாடு அரசு இந்த அரசு சமூக நீதி அரசு, இது சரியாக இருக்கணும் அப்படின்னு கருதுகிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த விமர்சனங்களும் வைக்கிறோம். விமர்சனங்களே வைக்காமல் ஆதரிக்கிறது அப்படின்றது பொருத்தமானது கிடையாது. ஒரு நண்பராக இருந்தாலும் கூட அந்த நண்பர் தவறு செய்கிற போது அவரை இடித்துரைக்க வேண்டும். அப்பதான் அந்த நண்பர் சரியான திசையில் போவார் அப்படின்றதான் தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனையில் நிச்சயமாக தவறு செய்திருக்கிறது. அதில் சிக்கல் கோணல் வந்து இருக்குது. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் வந்து அரசாங்கத்துக்கு இருக்குது. இந்த பிரச்சனை மட்டுமல்ல, இன்னும் நிறைய பிரச்சனைகள் அப்படி தவறுகள் வந்து இருக்குது. இவை எல்லாம் களையப்பட வேண்டும். கள்ளக்குறிச்சி சாவில் அதில் கொல்லப்பட்டவர்களுக்கு உரிய நீதி என்பது கிடைக்க வேண்டும். அதற்கு காரணமான அதிகாரிகள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். அதை தமிழக மக்கள் எல்லோரும் அதற்கு எதிராக குரல் எழுப்பணும்.
நன்றி சார்.
நன்றி.